Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் வேத பண்டிதர் திரு ஜமதக்னி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து பெயர்ந்து வந்தது தானே Hinduism அப்படி?
இல்லை, அப்படியெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆதாரம் இல்லை, ஒன்றும் இவங்க எத்தனை வருஷம் சொல்ல போகிறாங்க அப்படி பார்த்தாலும்? இவங்க சொல்கிறதுக்கு ஆதாரமாக நம்மளுடைய பழைய ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது, அதில் ஏதாவது அடையாளம் இருக்கான்னு ஒன்றும் கிடையாது. இவங்களாவே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரம் கிடையாது. அதோடு இல்லாமல் இந்து மதத்தில் இந்து மதம்னு ஒரு பதம் வெள்ளைக்காரன் வச்சா சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு முன்னால் இங்கே மதம் இல்லையான்னு ஒரு கேள்வி வரும். அது பண்ண முடியாது. இதை எப்படி சொல்லணும்னா, இப்போ பெசன்ட் நகர் உங்களுக்கு தெரியுமில்ல, பெசன்ட் நகருங்கிற பேர் எப்போ வந்தது? சமீப காலத்தில் வந்திருக்கும். அப்போ நிஜமான பேர் ஊர் ஊர்னு பேர், இது பெசன்ட் நகர் பேர். அந்த சுடுகாட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஊர் ஊர் மயானம் எழுதியிருப்பான். நீங்கள் பேர் வச்சதுனால பெசன்ட் நகர், ஆனால் அதுக்கு முன்னால் ஜனம் இல்லையா? KK நகர்னு இருக்குது. எத்தனை நாளாக KK நகர் இருக்குது? எம்ஜிஆர் நகர், ஜெயலலிதா நகர், அண்ணா நகர். இந்த பேர் வச்சிங்களே, பேர் வைக்கிறதுக்கு முன்னால் அங்கே மக்களே இல்லையான்னு. அப்போ வெள்ளைக்காரரை போல் 1000 பேர் பேர் வைப்பான்ப்பா, பேர் முக்கியம் இல்லை. அவங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாலேயே நாங்கள் ஒரு வாழ்க்கை முறை வாழ்ந்து வந்தோம். அது என்னதுன்னு ஏன்னா ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் அடையாளம் பாருங்கள், இல்லைன்னா வள்ளுவர் சொன்னதை பாருங்கள். இதுதான் வாழ்க்கை முறை. பேர் வைக்கிறது முக்கியம் இல்லை. இவனா எல்லாத்தையும் சேர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு பண்ணிட்டாங்கன்னா, யார் முஸ்லீம் கிறிஸ்டியன் இல்லையோ அவங்க எல்லோரும் இந்துக்கள்ங்கிற கேட்டகரியில் கொண்டுட்டாங்க. இந்துக்கள்லேயும் நமக்கு இப்போ மாலியம் சிவனியம்லாம் பேசுகிறாங்க. அது கூட நமக்கு ஆதிசங்கரர் பண்ணி கொடுத்தது. ஆதிசங்கர் எல்லா விதமான தத்துவமும் இந்து மதத்தில் தாங்க. கடவுள் இல்லைங்கிற தத்துவமும் இந்து மதத்தில். ஆதிசங்கரர் பொறுத்த வரைக்கும் அத்வைத சித்தாந்தம். அத்வைத்தம்னா என்னென்னா, உலகத்தில் ரெண்டு சக்தி கிடையாது, ஒன்று தான். அந்த ஒன்றுடைய ஒரு பீஸு தான் எனக்குள்ள ஜீவனாக இருக்குது. அப்போ எனக்குள்ளே நான் தேடினாலே போதும். இது உயர்ந்த தத்துவம். ஆனால் இது எல்லாராலும் ஃபாலோ பண்ண முடியுமா? அப்போ பண்ண முடியாதுங்கிறதுக்காக புராணத்தை பேஸ் பண்ணி சில தெய்வங்களை வைக்கிறோம். தெய்வம் இல்லைங்கிறதும் நம்மளோட தான், ஒரு தெய்வம்னு சொல்கிறதும் நம்ம தான், பல தெய்வம். இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னா, இப்போ பழைய நாளில் இந்த குழந்தைகளுக்கு யானைன்னு சொன்னால் தெரியாது. அப்போ முதல் முதல்ல யானையை கொண்டு காமிக்கணும். உருவ வழிபாடு அதுதான். யானையை காமிச்சாச்சு. அப்புறம் யானை வேண்டாம், யானை பொம்மையை காமிச்சா அந்த குழந்தைக்கு தெரியும் இது யானை. அப்புறம் பொம்மையும் வேண்டாம். அப்புறம் ஸ்டேஜில் படம் காமிச்சா வரும். யானை படத்தை காமிச்சா இது யானை தெரியும். அப்புறம் படமும் வேண்டாம், யானையை பற்றி யாராவது பேசினா அந்த குழந்தைக்கு அந்த யானை உருவம் ஞாபகம் இல்லையா? உருவத்திலேருந்து தான் உருவம் இல்லாத தன்மைக்கு போகணும்.
அந்த மாதிரி தான் இந்து மதம் வழிவகுத்திருக்கு. எல்லாருக்குமே ஆதிசங்கரரை போல அத்வைத சித்தாந்தம் உருவம் இல்லாத கடவுளை வணங்குவதற்கு உண்டான ஞானம் போகாது, வாழ்க்கை முறை போகாது. அதனால பல படிகளை கொண்டு வந்து கொடுக்குறது புராணத்துலேருந்து. அதனால தான் இத்தனை மாதிரி தெய்வங்கள்லாம் வருது. இந்து மதத்தில் பிறந்ததுக்கு பெருமைப்பட்டுக்கணும். யாரையும் நம்ம கட்டுப்படுத்துகிறவங்க இல்லை. நீங்கள் விரும்பினா கோயிலுக்கு போகலாம், விரும்பலான்னா வேண்டாம். எவ்வளோ சுதந்திரம். நீங்கள் விரும்பினா கீதை படிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதனால் மற்ற மதங்களோட இந்து மதத்தை கம்பேர் பண்ணுறதை ஏற்றுக்க முடியாது. அதனால் மற்றதெல்லாம் மதங்கள், இது வந்து ஒரு வாழ்வியல் முறை. ஆன்மீகம்ங்கிறது கூட சமீப காலத்தில் வந்த பேர் தான். 30-40 வருஷமாக தான் ஆன்மீகங்கிற பேர். ஏன்னு கேட்டால் இங்கே உள்ள மக்களுடைய வாழ்க்கை முறையே ஆன்மீகமாக இருக்கும்போது தனியாக ஆன்மீகம்னு எப்படி வரும்? அன்றாடம் குளித்து நாம் என்ன பண்ணணுமோ அதை நேர்மையாக பண்ணிட்டு இருக்கும்போது ஆன்மீகம் தனியாக ஒரு சொல்லு கிடையாது. அதனால் இதெல்லாம் நமக்கு இந்து மதத்துக்கு புதுசு. மற்ற மதங்கள்லாம் வரும்போது அவங்களுக்கு சார்பாக பேசி அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கிறதுக்காக கட்சிகள் பண்ணுறாங்க. அதெல்லாம் இந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இவங்கெல்லாம் ஒன்றா இணைந்துருவாங்க. போக போக எல்லாம் சரியாக போயிடும். ஏன்னா சென்ட்ரலில் மோடி சொல்கிறது படி தமிழ்நாடு வந்து BJP கட்டுப்பாட்டில் வரும்போது எல்லாம் சரியாயிடும். ஏன் சரியாகும்னா தெய்வ பக்தி உள்ளவர்கள் மோடியை கீழ்வழிக்கு. மற்றெல்லாம் குடும்ப கட்சி, மோடியில் குடும்ப கட்சி இல்லைன்னா அப்படி கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னால் இந்த தலைவர்கள் கட்சியில் இருந்தாங்க, பதவியை விட்டு போனதெல்லாம் கட்சி போயிடலை. வாஜ்பாய் இருந்தார், அத்வானி இருந்தாங்க, அதுக்கு முன்னால் இருந்திருக்காங்க இல்லையா? யாரோடையா கட்சி முடிஞ்சு போச்சா அந்த குடும்ப மெம்பர்கள் யாராவது இருக்காங்களா? ஒத்துமை இல்லை. மோடி நாளைக்கு பதவி தான் போகலாம். ஏன்னா 2 பீரியடு தான் பிஎம்மாக இருக்க முடியும். இது 3ங்கிறது மேக்சிமம். இதுக்கப்புறம் அவருக்கு சம்பந்தமே இல்லாமல் தனியாக எங்கேயா போயிடுவார், அவ்வளோதான். இல்லை சர்வீஸ் பண்ணுவார் கட்சிக்குள்ளே, பதவி இல்லாமல். மற்ற கட்சிகள் நீங்கள் எப்படி சொல்ல முடியுமா? அந்தந்த குடும்பம் வந்து உட்காந்துருக்கு. சமீபத்தில் யோகி ஆதித்யநாத் இல்லையா, அவர் வந்து கோரக்பூர் மடத்தினுடைய தலைமை சன்னியாசி. அவர் சன்னியாசி. ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் அவரோட தங்கச்சி வந்து சின்ன அளவில் ஹோட்டல் வச்சுருக்காங்க. அங்கே போய் கேட்குறாங்க, உங்கள் அண்ணன் தானே சிஎம், நீங்கள் இவ்வளோ ஏழ்மையில் இருக்கீங்களே, இதான் கேட்கக்கூடாது. அவங்க சொன்னாங்க, அவர் சின்ன வயசுலேருந்து சன்னியாசி ஆகிட்டார், பந்தங்கள்லாம் கிடையாது அவருக்கு, அதனால நான் போய் கேட்குறது நியாயமாக இருக்காது, நான் அதனால் வர வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு சாப்பாடுக்கு இருக்குது போகிறோம். அண்ணன்ட்ட போய் கேட்டால் அவருக்கு தர்ம சங்கடம், கொடுக்கவும் முடியாது, கொடுக்காமலும் இருக்க முடியாது. அவர் ராஜ்யத்தில் ஒரு பதவியில் இருக்கார், குடும்பத்துக்காக ஒன்றும் பண்ண முடியாது. நான் போய் கேட்கறது தப்பு, அவர் கொடுக்கறது தப்பு, அதனால் நான் போக மாட்டேன்னாங்க. இதை போய் நேராக யோகிட்ட சொன்னார். யோகி அழுதுட்டார், தங்கச்சி இவ்வளோ புரிஞ்சிட்டு இருக்காளேன்னு. இந்த மாதிரி தான் மோடி, யோகி எல்லாம் இருக்காங்க. அவங்களை கண்டு இவங்களுக்கு பொறாமையாக இருக்குது. ஏன்னா கெட்டவர்கள்லாம் அவர்களை கண்டு பயப்படுகிறார்கள், நல்ல போலீஸ் கண்டா திருடங்களாம் பயப்படலாம்ல. அந்த மாதிரி தான் மோடி, ஆதித்யநாத், யோகியை கண்டா அத்தனை பேரும் பயப்படுறாங்க, இவங்க வந்துடுவாங்களோன்னு.
ஒருத்தர் மீம்ஸ் போட்டிருந்தார், மோடி இருக்கும்போது தெரிஞ்சிருங்க, அடுத்த பீரியடில் யோகி வந்தாருனாக்க உண்டு இல்லை ஆக்கிடுவார், எல்லாம் காலி பண்ணிவிடுவார், ஜாக்கிரதையாக இருங்கண்ணா. அந்த மாதிரி நமக்கு BJP தமிழ்நாட்டில் வந்து பக்தி உள்ள தேசப்பற்று உள்ள கட்சி வரும்போது நம்ம நாளே மேலே வர முடியும். இந்திரா காங்கிரஸ் சுதந்திரத்தும் போது நேரு இருந்த காங்கிரஸ் வேறு, இப்போ இருக்கிற இத்தாலி காங்கிரஸ் வேறு, அது வேறு, பல பேருக்கு புரியலை. அவங்க கொஞ்சம் சுதந்திரத்துக்காக பாடுபடலாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்புறம் நேரு காலத்துலேருந்தே அவங்க தேச விரோத காரியம்தான், இந்து மத விரோத காரியம்தான். காந்தி கூட இந்து விரோத காரியங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்க, அது பெரிய பெரிய டாபிக் எட்டு. அதனால் இந்து மதத்தை சுதந்திரத்துலேருந்தே அழிக்கணும்னு நேருலேருந்து ஆரம்பித்து பல பேர் திட்டம் போட்டு வந்திருக்காங்க. இத்தனை பேர் முயன்றும் நாம் இந்து மதம் அப்படின்னு தளர்ந்து போய்விடவில்லை, இன்னும் வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதனால நம்ம பெருமை போட்டுக்கலாம்.
முன்னாடி வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போலாம் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்க. சமஸ்கிருதத்தையும் பிராமணர்களையும் இந்து மதத்தையும் வந்து மக்கள் வந்து நேசிக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க. அதுக்கான அந்த எதிர்மறையான சிந்தனைகள் வந்து கம்மியாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உளவியல் இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம். அதான் சொன்னேன், சோஷியல் மீடியாவில் முன்னாலாம் ஒரு சைடு கருத்தாக வந்துட்டு இருந்தது. இந்த சோஷியல் மீடியா வரத்துக்கு முன்னால் திமுகவும் திகவும் நடச்சது தான் மெசேஜ், அப்படிதான் இருந்தது இல்லை. இப்போ எல்லா தரப்புலேருந்தும் மெசேஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சமீப காலத்தில் ராஜாக்கள் பண்ண தியாகத்தெல்லாம் பெட்டு பெட்டாக ஒவ்வொரு நிமிஷம் ஆடியோ போட்டுகிட்டே இருக்காங்க பிக்சரோட. அப்போ எத்தனை பேர் பார்க்குறாங்க? அப்போ இவங்க சொல்கிற பிராமண விரோதம்ங்கிறது தன்னுடைய பேங்க் பேலன்ஸை ஏற்றிக்கிறது பண்ணுறது இல்லை, புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அவங்களே மாறி வராங்க, அவங்க கண்ணுக்கு நேராக பார்க்குறாங்க. யாரும் தவறு பண்ணக்கூடியவங்களா நம்ம இல்லை. இப்போ ஜெயிலுக்கு போனோம்னா எத்தனை குற்றவாளியை பார்க்குறீங்களோ அதில் 1% பிராமணன் இருக்கானா? எங்கேயாவது இவன் அடிபடுறானா? வெட்டு குத்து கொலை எங்கேயா போகிறானா? அப்போ அவங்க பார்க்குறாங்க, சோஷியல் மீடியாவிலும் சரி நேரடியிலையும் சரி. நாமளே ரோட்டில் போகிறோம், என்கிட்ட யாராவது வம்பிழுத்தா நான் மட்டும் பேசாமல் போயிடுவேன். எனக்கு உபதேசம் பண்ணுறவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. ரவுடி இருக்காங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக போங்க சார்மா இல்லையா? நாம் வன்முறைக்கு போய் பழக்கப்பட்டவர்கள் இல்லை. இதை ஜனங்கள் பார்க்குறாங்கல்ல, சோஷியல் மீடியாவிலையும் நிறைய மெசேஜ் வருது, இதுலேயும் வருது, அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. பழைய நாள் மாதிரி திக திமுக வச்சது தான் மெசேஜுன்னு இல்லை. இப்போ நிறைய மெசேஜ் நிறையா போகுது, நிறைய பேர் பார்க்குறாங்க. அரசாங்கத்துலேயும் சென்ட்ரல்லையும் இதனுடைய முன்னெடுப்பு நிறையா இருக்குது. இப்போ பொது பார்லிமெண்ட்டு கட்டின போது எவ்வளோ உயர்வு கொடுத்தாங்க இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு இல்லையா? அந்த செங்கோல்லாம் கொண்டு வச்சு இங்கே சன்னியாசியெல்லாம் கொண்டு போய் இங்கே ஒரே காவி காவின்னு இந்துத்துவா இந்துத்துவான்னு சில திமுக பத்திரிகையாளர் பேசுகிறாங்க. அதில் மணின்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்கு மோடி கண்டா பிடிக்காது. இந்துத்துவா இந்து மதம் இந்து மத வெறி இப்படியே பேசிகிட்டு இருப்பார். சரி, இந்து மதத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய மோடியோ இல்லை இந்து மக்களோ ஏதாவது தவறான காரியங்கள் செய்தார்களா?
மற்ற மதத்துக்கு எகேன்ஸ்டாக ஏதாவது பேசியிருக்காரா மோடி? முஸ்லீம் கிறிஸ்டின் தவறாக ஏதாவது பேசியிருக்காரா? இல்லை அவங்கள்ட்ட சட்ட மாறுகள் ஏதாவது கொண்டு வந்தாரா?
ஐயா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. இவங்க இருட்டடிப்பு பண்ணுறாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மதம் சார்ந்த சிறுபான்மை, இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்து மதம் வந்து மைனாரிட்டி, கிறிஸ்துவ மதம் மைனாரிட்டி, சீக்கிய மதம் மைனாரிட்டி. மதத்தினுடைய தாக்கத்தினால தொந்தரவு பண்ணவர்கள் வெளியில் வந்தால் இந்தியா ஏற்றுக்கிறேங்குது. ரோஹிங்கியா முஸ்லீம் வராங்க, எங்கேருந்து வராங்கன்னா முஸ்லீம் நாட்டிலேருந்தே வராங்க. முஸ்லீம் நாட்டிலேருந்தே நீங்கள் வந்தீங்கன்னா, இன்னொன்று ரோஹிங்கியா முஸ்லீம் பல நாடுகளுக்கு போகிறாங்க. 10 நாள் முன்னாடி ஒரு வீடியோ வந்தது. ஒரு இஸ்லாமிய நாட்டில் தான் போய் இறங்குறாங்க. ஒரு போட்டில் வந்து 500 பேர் இருக்காங்க. அங்கே உள்ள காவல்துறையெல்லாம் இங்கே கால் வைக்க விடான்ட்டாங்க. ஏன்னா இவங்க குணம் தெரியுது. இப்போது மதம் சார்ந்து சிறுபான்மையினராக இருந்து அந்த அரசாங்கத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அடைக்கலம் கொடுக்க இந்தியா தயாராக இருக்குது. ஆனால் இதையே காரணம் காட்டி இப்போ பாகிஸ்தான்லேருந்து கிறிஸ்டின் வந்தால் ஏற்றுக்கலாம், இந்து வந்தால் ஏற்றுக்கலாம். இன்னொன்று இந்துவை பற்றி என்னென்னா, நாடு பிரிக்கிற போது இந்தியா மாதிரி அதையும் ஒழுங்காக வச்ச பேர்னு சொல்லி தானே வாங்கிட்டு போனாங்க. இந்து மக்களெல்லாம் அங்கே கௌரவப்படுத்தலை. இஸ்லாமிய நாடுன்னு அறிவித்து நம்மளெல்லாம் கேவலப்படுத்தி எவ்வளவோ தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அது தாங்காமல் முடியாதா? இப்போ நம்ம யாருக்கு அடைக்கலம் கொடுத்துறது? அங்கேருந்து முஸ்லீம் வரா, கிறிஸ்டின் வரான், இந்து வரான், சீக்கியர் வரான்.
இந்துக்கள் தான் முடக்கப்படுறாங்கன்றதுனால இந்துக்களுக்கு இங்கே முன்னுரிமை கொடுக்குறாங்களா?
ஆமாம், அங்கே வந்து மத ரீதியான மைனாரிட்டி மக்கள் வாழ வழி இல்லாமல் வரும்போது அவனுக்கு கொடுக்கும்போது 4 முஸ்லீம் வந்தால் ஒன்றே இதுக்காக விடுது, உங்கள் நாடு தானே அது, நீ அங்கே போய் நில்லு, உன் பிரச்சனை அங்கே பேசிக்க, இவங்களுக்கு அங்கே வாழ வழி இல்லை. இந்த அடிப்படையில் தான் நீங்கள் சொல்லக்கூடிய சட்டம் வருது. அதில் ரோஹிங்கியா மையமாக வச்சு தான் அது ஓட்டுக்காக அசாமிலெல்லாம் அந்த கட்சியெல்லாம் கொண்டு வந்தது. எல்லாத்தையும் சரி பண்ண போகிறாங்க. அதனால் அது வந்து நியாயமான வாதம் இல்லை. அதுக்கு உண்டான விளக்கமெல்லாம் சென்ட்ரலில் நிறையா கொடுத்துட்டாங்க. அது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு நிறைய பேர் தமிழ்நாட்டிலே இருக்காங்க. அவங்கள பார்த்து பேசுகிறது கிடையாது. அதாவது என்னென்னா, ஒரே ஒத்த கருத்து உள்ளவர்களாகவே பேசிக்கிட்டே இருக்காங்க. தீக்காரம் தீக்காரம் இது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் இன்றைக்கி திமுகவோட ஜல்றா. அதனால் அதுக்கு தகுந்த ஆளுகளை 10 பேர் வச்சுக்குவாங்க. அவங்க எகேன்ஸ்டாக பேசிகிட்டே இருப்பாங்க. இவ்வளோதான் அது. அது நிஜமாக அதில் ஒன்றும் இல்லை.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.